அரியயன் புட்டிக் கக்குழுமிக் கொண்டமரர் வந்திக்கத் தற்றுருவச் சென்ற உணரங்கத்தை குத்தி முறித்திங்கொரு கோடி.
அரியயன் புட்பிக்க குழுமிக் கொண்டமரர் வந்திக்க தட்டுருவச் சென்ற உணரங்கத்தை குத்தி முறித்தங்கொரு கோடி.
அரியயன் புட்பிக்க குழுமிக் கொண்டமரர் வந்திக்கத் தற்றுருவச் சென்ற உணர் அங்கத்தை குத்தி முறித்தங்கொரு கோடி.
அரியயன் புட்பிக்க குழுமிக் கொண்டமரர் வந்திக்க தட்டுருவச் சென்ற உணரங்கத்தை குத்தி முறித்தங்கொரு கோடி.
கோடி அளவில் சுத்தி தித்தி அறுத்தும் பலவியில் கொண்ட சக்கரை கட்டும் கையுடல் பற்றி குஞ்சரி மேய்க்கும் வழி பாடி.
ஒரு கோடி. அளவையில் ஒன்றி திட்டி அறுத்தும் பரவிய கொண்ட சக்கடி கட்டும் கரியுடன் பற்றி குஞ்சரி மேய்ச்சும் வழி பாடி.
பரிமுகம் கக்க செக்கை இழுத்தும் கவனி கொண்டெட்டு கை உடைத்தும் படுகளம் புக்கு கொக்கு நடிக்கும் வழி மோதி.
பரிமுகங்கத்த செக்கை விழித்தும் பகுதி கொண்டெட்டு திக்கை உடைத்தும் படுகளமுக்கு கொக்கு நடிக்கும் படி மோதி.
படுகளம் புக்கு கொக்க நடிக்கும் வழி மோதி.
உடைத்தும் படுகளமுக்கு தொக்கு நடிக்கும் படி மோதி.
படைபொருள் சக்தி பற்ப நிலைத்தும் சரவண கட்சி பொற்பன பரவியும் சித்த துக்குவரல் கொண்டடைவேனோ.
மோதி. படைபொருள் சக்தி பத்ம நினைத்தும் சரவண கட்சி பொற்பன கற்பில் பரவியும் சித்த துக்குமர தொண்டடைவேனோ.
படைபொருள் சக்தி பத்ம நினைத்தும் சரவண கட்சி பொற்பன கற்பில் பரவியும் சித்த துக்குமரல் கொண்டு அடைவேனோ.
மோதி. படைபொருள் சக்தி பத்ம நினைத்தும் சரவண கட்சி பொற்பன கற்பில் பரவியும் சித்த துக்குமர கொண்டடைவேனோ.
பெரியது
கச்சை கச்சனி வெற்பும் சிறியவற்றி கொச்சி தடுக்கும் குத்திய ஒளியுந்த கைகள் முத்தும் கூறலாரி. பெரியதும் கச்சை கனிவெற்கும் சிறிய வங்கி கொத்தை தருவோக்கும் ஒளிதொத்த கைக்கிளை குத்தம் கூறலாகி.
கருணையும் சுத்த பச்சை வரப்பும் கருதும் அன்பர்க்கு சித்தியளிக்கும் கௌரி அம்பைக்கு புத்திர எவர்க்கும் பெருமாளுக்கு.
காஞ்சிபுரம் திருப்புகழ். கனிதரும் கொக்கு கட்செவி வெற்பும் பழனியன் தெற்கு சத்குரு வெற்பும் கதிரையும் சொற்குட்பட்ட திருச்செந்திலும் வேலும். கனிதரும் கொக்கு கட்செவி வெற்பும், நல்ல பழங்களை கொடுக்கும் மாமரங்கள் நிறைந்த நாகாசலம் என்னும் திருச்செங்கோட்டு மலையையும், பழனியும் தெற்கு சத்குரு வெற்பும் பழனிமலையையும் தென் திசையில் உள்ள சுவாமி மலையையும், கதிரையும் சொற்கு உட்பட்ட திருச்செந்திலும் வேலும், கதிரையும் கதிர்காமத்தையும் புகழப்படும் திருச்செந்தூரையும் வேலாயுதத்தையும், கனவிலும் செப்பு தப்பும் என சங்கட உடம்புக்கு தக்க அனைத்தும் களவு கொண்டிட்டு கற்பனையில் கண் சுழல்வேனே. கனவிலும் செப்பு தப்பும் எனை, கனவிலும் புகழ அடியாத அடியேனை சங்கட உடம்புக்கு தக்க அனைத்தும் களவு கொண்டு இட்டு கற்பனையின் கண் சுழல்வேனே. துன்பம் நிறைந்த இவ்வுடலுக்கு வேண்டிய சுகங்கள் அனைத்தையும் திருட்டு வழியில் சம்பாதித்து மேலும் பல நிகழ்ச்சிகளை கற்பனை செய்து கொண்டு அழிகின்ற என்னை புனிதன் அம்பைக்கு கைத்தல ரத்னம் பழைய கங்கைக்கு உற்ற புது முத்தம் புவியில் அன்றைக்கு எய்ப்பவர் வைப்பு என்று உருகா. புனிதன் பரிசுத்தமூர்த்தி, மற்றவர்களைப் போல அசுத்த கருப்பையில் பிறக்காமல் எல்லாவற்றையும் புனிதமாக்கும் அக்னியில் உதித்தவன் அல்லவா? அம்பைக்கு கைத்தல ரத்னம், தேவியின் திருக்கரங்களிலே விளங்கும் ரத்னமணி, பழைய கங்கைக்கு உற்ற புது முத்தம், பழமையான கங்கை நதியில் தோன்றிய புதிய முத்துக்குமரன் முதலில் கங்கையில் வளர்ந்து விளையாடின பின்னரே பார்ப்பதி வந்து எடுத்தார். ஆதலால் பழைய கங்கையாயினள். பார்வதி பின்னர் எடுத்தனள். குழந்தைக்கு பார்ப்பதிக்கு புதிதாக கிடைத்த காரணத்தால் புது முத்தமாயினர். புவியில் அன்றைக்கு அற்று எய்ப்பவர் வைப்பு என்று உருகா. அன்றாட வயிற்றுப்பிழைப்புக்கு இன்றி இளைத்தவருக்கு சேமநிதி என்றெல்லாம் துதித்து மனம் நெகிழ்ந்து எப்பொழுதும் வந்திக்கைக்கு அற்ற என்னை, சதா துதிக்கும் வழக்கமில்லாத என்னை பின் பிழை உடன்பட்டு என்னுடன் மேற்கண்ட பிழைகள் உள்ளன என தெரிந்தும் என் குற்றங்களை பொறுத்து தண்டிக்காமல் சம்மதித்து பத்தருள் வைக்கும் பொறையை என்னையும் உன் அடியார் கூட்டத்தில் ஒருவனாக ஏற்றுக்கொண்ட உன் கருணையை என் செப்பிச் செப்புவது ஒன்று உளதோதான். வார்த்தைகளால் விவரிக்க முடியுமா? பக்தர் குழாத்தில் தன்னையும் கூட்டி வைத்தாரே முருகன் என்று அருணகிரியார் மகிழ்வார். இருதலை சற்றும் கருதேனை போதமிலேனை அன்பால் கெடுதலிலா தொண்டரில் கூட்டியவா கந்தர் அலங்காரத்தில் கூறுகிறார். அனனையும் பெற்று ஜீவாத்மா பரமாத்மா எனும் வேறுபாடுகளை கடந்து நீயும் நானுமாய் இருக்கும் வகையான பரமசுகம் பெற்று ஒரு பற்றும் அற்று எந்தவிதமான பசு பாச பந்தங்களையும் நீக்கி தெளிதரும் சித்தர்க்கு தெளிந்த உள்ளம் பெற்ற ஞானிகளுக்கு தெளிசில் கொத்து அமலை நிர்மலமான அறிவு வடிவமாக காட்சி தருபவள். தென் கச்சி பிச்சி மலர் கொந்தளவாரை அழகிய காஞ்சி நகரில் பிச்சி மலர் மாலை அணிந்துள்ள கூந்தல் பாரமுடையவள். அரபி நுண் பச்சை பொற்கொடி தர்மாம்பிகை நுட்பமான பச்சை நிறம் கொண்ட அழகிய கொடி போன்றவள். கற்கண்டு அமுதினும் தித்திக்கப்படு சொற்கொம்பு கற்கண்டு அமுதையும் விட இனிய மொழி பேசும் பெண்ணரசி. அகில அண்டத்து உற்பத்தி செய் முத்தின் போலமேறு அனைத்து பிரபஞ்சங்களையும் படைக்கும் முத்துமலை போன்றவள். தனிபடம் பொற்பு பெற்ற முலைக்குன்று இணை சுமந்து ஒப்பற்ற ரத்னமாலையின் அழகு பெற்ற கொங்கிமலையை தாங்குவதால் எய்க்கப்பட்ட நொசுப்பின் இளைத்து போன இடையுடைய தருணி யௌவன பெண். சங்கு உற்று தத்து திரை கம்பையின் ஊடே சங்குகள் நிரம்பி மோதுகின்ற கம்பாநிதி கரையில் தவம் முயன்று பொற்றப்படி கை கொண்டு சிவனை குறித்து தவம் செய்து கொண்டு அந்த அழகிய மரக்காலை கையில் ஏந்தி அறம் 2 8 8 8 வளர்க்கும் தலைவி பங்கற்கு சத்தியம் உரைக்கும் பெருமாளே, 32 அறங்களை வளர்க்கும் காமாட்சி தேவியின் பங்காளரான சிவபெருமானுக்கு மெய்ப்பொருளை உபதேசிக்கும் பெரியோனே, சதா துதிக்கும் வழக்கமில்லாத என்னை என்னுடன் பிழைகள் உள்ளன என தெரிந்தும் என் குற்றங்களை பொறுத்து தண்டிக்காமல் சம்மதித்து என்னையும் நடியார் கூட்டத்தில் ஒருவனாக ஏற்றுக்கொண்ட உன் கருணையை வார்த்தைகளால் விவரிக்க முடியுமா? 2 8 8 8 2 8 16 கூட்டல் 8 கூட்டல் 8 16 8 24 8 32 அறங்களை சொல்லுகிறார்கள். 32 அறங்களாவன: 1 ஆதுலர்க்கு சாலை, 2 ஓதுவார்க்கு உணவு, 3 அருசமயத்தார்க்கு உண்டி, 4 பசுவுக்கு வாயுரை, 5 சிறைச்சோறு, 6 ஐயம், 7 தின்பண்டம் நல்கல், 8 அரவைச்சோறு அநாதற்கு அளிக்கும் உணவு, 9 மகப்பெருவித்தல், 10 மகவு வளர்த்தல், 11 மகப்பால் வார்த்தல், 12 அரவை பிணம் சுடுதல், 13 அரவை தூரியம் அநாதற்கு அளிக்கும் உடை தூரியம் நல்ல ஆடை, 14 சுண்ணம், 15 நோய்க்கு மருந்து, 16 வண்ணார், 17 நாவிதர், 18 கண்ணாடி, 19 காதோலை, 20 கண்மருந்து, 21 தலைக்கு எண்ணெய், 22 பெண் போகம், 23 பிறர் துயர் காத்தல், 24 தண்ணீர் பந்தல், 25 மடம், 26 தடம், 27 சோலை, 28 ஆவிரிஞ்சுதரி, 29 விலங்கிற்கு உணவு, 30 ஏறு விடுத்தல், 31 விலை கொடுத்து உயிர்காத்தல், 32 கன்னிகாதானம் ஆகிய 32 அறங்கள்.